10ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் இயல் 4ல் இருக்க பொதுத்தமிழ் கேள்விகள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம 51லிருந்து 100 கேள்விகள் வரைக்கும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நான் 1லிருந்து 50 கேள்விகள் வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம 51லிருந்து 100 கேள்விகள் வரைக்கும் பார்க்க போகிறோம். சரி வாங்க கேள்விக்கு போகலாம். 51வது கேள்வி, இந்தியாவிலேயே முதன் முதலாக 360 பாகை அரைவட்ட வானத்திரை கொண்ட கோளரங்கம் எங்கு உள்ளது அப்படின்னா பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகம். 52வது கேள்வி, தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுபவர் யாரு அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். 53வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங் டேஸில் மூச்சுக்குழாய் தடங்களால் பேசும் திறனை இழந்தார் அப்படின்னா 1985இல். 54வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங் டேசாம் ஆண்டு டேஸ் வயதில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் 1963ஆம் ஆண்டு அவருடைய 21வது வயதில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டார். 55வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் ஆய்வுக்கு துணையாக டேஸ் செயல்பட்டது அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு கணினி. 56வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகளில் முதன்மையானவை எவை அப்படின்னா பேரண்ட பெருவெடிப்பு, கருந்துளைகள். 57வது கேள்வி, இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கியவர் யார் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். 58வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங் எந்த நாட்டை சார்ந்தவர்னா இங்கிலாந்து. 59வது கேள்வி, ஜான் வீலர் எந்த நாட்டை சார்ந்தவர்னா அமெரிக்கா. 60வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் அறிவியல் முன்னோடியாக இருந்தவர்கள் யாரு அப்படின்னா ஐன்ஸ்டைன், நியூட்டன். 61வது கேள்வி, நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையின் டேஸ் என்ற மதிப்பு மிகுதியான பதவியை ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் வகித்திருக்கிறார் அப்படின்னா லூகாசியன் பேராசிரியர். 62வது கேள்வி, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கணிதத்துக்கான லூகாசியன் இருக்கை என்ற மதிப்புமிக்க பேராசிரியர் பணியிடம் டேஸில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1663இல் உருவாக்கப்பட்டது. 63வது கேள்வி, ஐசக் நியூட்டன் லூகாசியன் பேராசிரியர் இருக்கையில் எப்பொழுது பணியமர்த்தப்பட்டார் அப்படின்னா 1669இல். 64வது கேள்வி, 2012இல் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக்ஸ் விளையாட்டுப் போட்டிகளில் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை பெற்றவர் யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். 65வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னா 40 மொழிகளில். 66வது கேள்வி, காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் எப்பொழுது வெளிவந்தது அப்படின்னா 1988இல் வெளிவந்தது.
67வது கேள்வி, கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை இந்த பாடலடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா அகநானூறு. 68வது கேள்வி, பால் என்பது டேஸ் ஆகும் அப்படின்னா திணையின் உட்பிரிவு ஆகும். 69வது கேள்வி, டேஸ் ஆண்பால் பெண்பால் பலர்பால் என மூன்று பிரிவுகளை உள்ளடக்கியது அப்படின்னா உயர்திணை. 70வது கேள்வி, டேஸ் ஒன்றன்பால் பலவின்பால் என இரு பிரிவுகளை உள்ளடக்கிய உடையது அப்படின்னா அக்ரிணை. 71வது கேள்வி, 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இயந்திர மனிதர்களை பணியமர்த்தியுள்ள நாடு டேஸ் அப்படின்னா சீனா. 72வது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு டேஸ்னா மென்பொருள். 73வது கேள்வி, இலா என்ற உரையாடு மென்பொருள் ஒரு வினாடிக்கு உரையாடும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை டேஸ் அப்படின்னா 10,000. 74வது கேள்வி, ஜப்பானில் வரவேற்பாளராகவும் பணியாளராகவும் உள்ள இயந்திர மனிதன் டேஸ் அப்படின்னா பெப்பர். 75வது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு நமக்கு எப்படி அறிமுகமாகிறது அப்படின்னா சமூக ஊடகங்கள், மின்னணு சந்தைகள். 76வது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு குறித்த தொழில்நுட்ப வரையறையை கூறுக அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு செயல்திட்ட வரைவு. 77வது கேள்வி, இலா என்பதன் ஆங்கில விரிவாக்கத்தை எழுதுக. இலா அப்படின்னா எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட். 78வது கேள்வி, செயற்கை நுண்ணறிவின் சிறப்பு யாது அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு பொதிந்த இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவையில்லை. 79வது கேள்வி, உனதருளே பார்ப்பன் அடியேனே யார் யாரிடம் கூறியது அப்படின்னா இறைவனிடம் குலசேகராழ்வார் கூறியது. 80வது கேள்வி, அறுத்து இலக்கண குறிப்பு. அறுத்துக்கு என்ன இலக்கண குறிப்புனா வினையச்சம். 81வது கேள்வி, அறுத்து பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி பிரிக்கும் முறை அரு குட்டல் இத்து குட்டல் இத்து குட்டல் உ. 82வது கேள்வி, வித்துவக்கோடு என்னும் ஊர் டேஸ் மாநிலத்தில் டேஸ் மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னா கேரளா பாலக்காடு. வித்துவக்கோடு என்னும் ஊர் கேரளா மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ளது. 83வது கேள்வி, வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என்னும் அடிகளில் இடம்பெற்றுள்ள நயம் வந்து பார்த்தீங்கன்னா எதுகை. 84வது கேள்வி, பெருமாள் திருமொழியை பாடியவர் யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். 85வது கேள்வி, வாளால் அறுத்து என தொடங்கும் பெருமாள் திருமொழியின் பாடப்பகுதியாக உள்ள முதலாயிரத்தின் பாசுரம் 691. 86வது கேள்வி, மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என்னும் அடிகளில் மாயம் என்பதன் பொருள் யாதுனா விளையாட்டு. 87வது கேள்வி, நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேன் இந்த பாடலடிகளின் ஆசிரியர் யாரு அப்படின்னா குலசேகராழ்வார். 88வது கேள்வி, மாயத்தால் மீளா துயர் தருபவர் யார் அப்படின்னா வித்துவக்கோட்டு இறைவன்.
89வது கேள்வி, சரியான சொற்றொடரை தேர்வு செய்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 சொற்றொடர் கொடுத்துருக்கேன். இந்த 4ல் எது சரி அப்படிங்கிறத நம்ம தேர்வு செய்யணும். ஆப்ஷன் ஏ, சங்க இலக்கியத்தில் அறிவியல் கருத்துக்கள் நிறைந்துள்ளன. ஆப்ஷன் பி, அறிவியல் கருத்துக்கள் சங்க இலக்கியத்தில் நிறைந்துள்ளன. ஆப்ஷன் சி, இலக்கியத்தில் அறிவியல் சங்க கருத்துக்கள் நிறைந்துள்ளன. ஆப்ஷன் டி, சங்க அறிவியல் இலக்கியத்தில் கருத்துக்கள் நிறைந்துள்ளன. சரி, இதில் எது சரியான சொற்றொடர்னா ஆப்ஷன் ஏ தான் சரியான சொற்றொடர். சங்க இலக்கியத்தில் அறிவியல் கருத்துக்கள் நிறைந்துள்ளன அப்படிங்கிறது தான் சரி. 90வது கேள்வி, வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தாள். இவ்வடிகளில் சுட்டப்படும் மருத்துவன் மற்றும் நோயாளன் போன்றவர் யாரு அப்படின்னா திருவித்துவக்கோட்டம்மா குலசேகர் ஆழ்வார். அதாவது இதில் மருத்துவன் யாருன்னா திருவித்துவக்கோட்டம்மா, நோயாளன் வந்து பார்த்தீங்கன்னா குலசேகர் ஆழ்வார். 91வது கேள்வி, ஆறறிவுடைய மக்களை டேஸ் என்றும் மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் டேஸ் என்றும் வழங்குவர் அப்படின்னா உயர்திணை அக்ரிணை. ஆறறிவுடைய மக்களை உயர்திணை என்றும் மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் அக்ரிணை என்றும் வழங்குவர். 92வது கேள்வி, உயர்திணை எத்தனை பிரிவுகளை உடையது அப்படின்னா 3 பிரிவுகளை உடையது. 93வது கேள்வி, அழுத்திணை எத்தனை பிரிவுகளை உடையது? அது அக்ரிணை அக்ரிணை அப்படின்னு சொல்லுவோம். அழுத்திணை எத்தனை பிரிவுகளை உடையது அப்படின்னா 2. 94வது கேள்வி, பொறுத்துக. இந்த பொறுத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த 5 கேள்வியை படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி ஆண்பால், இரண்டாவது கேள்வி பெண்பால், மூன்றாவது கேள்வி பலர்பால், நான்காவது கேள்வி ஒன்றன்பால், ஐந்தாவது கேள்வி பலவின்பால். இப்போ நான் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. பசுக்கள் மலைகள், யானை மலை, மக்கள் தலைவி, வீரன் அண்ணன், மக்கள் பெண்கள். சரி, இப்போ நம்ம அந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி ஆண்பால் அப்படிங்கிறது வீரன் அண்ணன். இரண்டாவது கேள்வி பெண்பால் மகள் தலைவி. மூன்றாவது கேள்வி பலர்பால் மக்கள் பெண்கள். நான்காவது கேள்வி ஒன்றன்பால் யானை மலை. ஐந்தாவது கேள்வி பலவின்பால் பசுக்கள் மலைகள். இதுக்கு ஆன்சர் 4 3 5 2 1 தான் இதுக்கு ஆன்சர். ஆண்பால் வீரன் அண்ணன், பெண்பால் மகள் தலைவி, பலர்பால் மக்கள் பெண்கள், ஒன்றன்பால் யானை மலை, பலவின்பால் பசுக்கள் மலைகள். 4 3 5 2 1 தான் அதுக்கு ஆன்சர். 95வது கேள்வி, அக்ரிணையில் ஒன்றினை குறிப்பது டேஸ் ஆகும் அப்படின்னா ஒன்றன்பால். 96வது கேள்வி, அக்ரிணையில் பலவற்றை குறிப்பது டேஸ் ஆகும் அப்படின்னா பலவின்பால். 97வது கேள்வி, இடம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 3 வகைப்படும். 98வது கேள்வி பொறுத்துக. இந்த பொறுத்துகவில் ஒரு 4 கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த 4 கேள்வியை படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி தன்மை பெயர்கள், இரண்டாவது கேள்வி முன்னிலை பெயர்கள், மூன்றாவது கேள்வி படர்க்கை பெயர்கள், நான்காவது கேள்வி உயர்திணை. இப்போ நான் இந்த பக்கம் இருக்க ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. மருதன் ஆடவர், யான் யாம், நீர் நீவீர், அது அவை. இப்போ நம்ம இதை பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி தன்மை பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யான் யாம்.
இரண்டாவது கேள்வி, முன்னிலை பெயர்கள் வந்து நீர் நீவீர். மூன்றாவது கேள்வி, படர்க்கை பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது அவை. நான்காவது கேள்வி, உயர்திணை வந்து மருதன் ஆடவர். 2 3 4 1 அதுக்கு ஆன்சர். தன்மை பெயர்கள் யான் யாம், முன்னிலை பெயர்கள் நீர் நீவீர், படர்க்கை பெயர்கள் அது அவை, உயர்திணை வந்து மருதன் ஆடவர். 2 3 4 1 அதுக்கு ஆன்சர். 99வது கேள்வி, இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஸ் எனப்படும் அப்படின்னா வளாநிலை. 100வது கேள்வி, இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஸ் எனப்படும் அப்படின்னா வலு எனப்படும். இந்த வீடியோவில் நம்ம 51லிருந்து 100 கேள்விகள் வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம 101வது கேள்வியிலிருந்து 150வது கேள்வி வரைக்கும் பார்க்கலாம்.